தெரியுமா, நீங்க உங்க எக்ஸ நினைச்சு அழற ஒவ்வொரு நிமிஷமும் லிட்ரலி உங்க பிரெயின்ல ட்ராமா பாண்டுங்கிற ஒரு இன்விசிபிள் செயின் உருவாகிட்டே இருக்கு. புத்திஸ்ட் மாங்ஸோட ஏன்ஷியன்ட் டெக்ஸ்ட்ல சொல்லப்பட்ட ஒரு ஷாக்கிங் ட்ரூத், காதல் துரோகம் ஆக்சுவலி பிசிக்கல் டெத்தை விட கொடுமையானது. ஏன்னா டெத்து ஒரு தடவை தான் நடக்கும், ஆனா எக்ஸோட மெமரிஸ் தினமும் உங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுகிட்டே இருக்கும். வெயிட் வெயிட், நான் சும்மா பயமுறுத்த சொல்லல. திபெட்ல இருக்கிற ஒரு 78 வயசு புத்திஸ்ட் மங்க் தன்னோட 23 வயசுல நடந்த பிரேக்கப்ல இருந்து ரெக்கவர் ஆக 15 வருஷம் ஆச்சாம். பட் அவர் கண்டுபிடிச்ச இந்த 3 மினிட் டெக்னிக் சரியா ஃபாலோ பண்ணா லிட்ரலி நாளைக்கே நீங்க எக்ஸை நினைக்காம இருக்க ஆரம்பிச்சிருவீங்க.
3 AM ஃபோனை எடுத்து எக்ஸோட ஓல்டு ஃபோட்டோஸ் பார்க்குறீங்க, வாட்ஸ்அப் லாஸ்ட் சீன் செக் பண்ணுறீங்க, இன்ஸ்டாகிராம் ஸ்டோரீஸில் அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்களான்னு பார்த்து உங்கள் செஸ்டில் ஒரு கத்தி குத்துற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. கரெக்ட் தானே? ஆக்சுவலி இது உங்கள் ஃபால்ட் இல்லை. நியூரோ சயின்ஸ் சொல்கிறது என்னன்னா, உங்கள் பிரெயினுக்கு எக்ஸோட மெமரிஸ் லிட்ரலி ட்ரக் அடிக்ஷன் மாதிரி. டோபமின், ஆக்சிடோசின், செரோட்டோனின், இந்த ஃபீல் குட் கெமிக்கல்ஸ் எல்லாம் அந்த பர்சனோட அசோசியேட் ஆயிடுச்சு. இப்போ அவங்க இல்லாத போது உங்க பிரெயின் வித்ட்ராயல் சிம்டம்ஸ் ஃபேஸ் பண்ணுது. Think about it. Heroin அடிக்ட்டுக்கு எப்படி ட்ரக் வேணும்னு பாடி கிரேவ் பண்ணுமோ, அதே மாதிரி தான் உங்க மைண்ட் எக்ஸை கிரேவ் பண்ணுது. That's why நீங்க எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஃபர்கெட் பண்ண முடியல. என் ஃப்ரெண்ட் பிரியா 3 இயர்ஸ் ரிலேஷன்ஷிப், மேரேஜ் பத்தி பேசிட்டு இருந்தாங்க. சடன்லி அவன் வேற ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் தினமும் அழுக. மார்னிங் எழுந்ததும் முதல் தாட் அவன்தான். நைட்டு தூங்க போற போது கடைசி தாட்டும் அவன்தான். ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ண முடியல, ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டா போக முடியல. பேரண்ட்ஸ் கவலைப்பட்டாங்க. சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போனா ஆன்டி டிப்ரெசன்ட்ஸ் கொடுத்தாங்க. கவுன்சிலர் கிட்ட போனா டைம் will heal சொன்னாங்க. But nothing worked. அப்போதான் ஆக்சிடென்டலி ஒரு யூடியூப் வீடியோல இந்த புத்திஸ்ட் டெக்னிக் பார்த்தா. ஜஸ்ட் 3 மினிட்ஸ், முதல் நாளே 50% ரிலீஃப். ஒன் வீக்ல கம்ப்ளீட்லி நார்மல் ஆயிட்டா. ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூல்ல நடத்தின ஒரு ஸ்டடி, பிரேக்கப் பெயினை பிரைன் ஸ்கேன்ல பார்த்தா பிசிக்கல் இன்ஜுரி பெயினோட சேம் ஏரியாஸ் ஆக்டிவேட் ஆகுதாம். அதனால தான் ஹார்ட் புரோக்கன் சொல்றோம். It's not just a metaphor. உங்க heart literally physical pain feel பண்ணுது. பிளஸ் மிரர் நியூரான்ஸ்னுங்கிற ஒன்று இருக்கு பிரெயின்ல. இது என்ன பண்ணும்னா, எக்ஸோட மெமரிஸ் ரீகால் பண்ணும்போது அந்த மொமெண்ட்ஸ்ல ஃபீல் பண்ண சேம் எமோஷன்ஸை திரும்ப திரும்ப கிரியேட் பண்ணும். அதனால தான் 5 வருஷம் முன்னாடி நடந்த பிரேக்கப் கூட இன்னைக்கு நினைச்சா ஃப்ரெஷ் வூண்ட் மாதிரி பெயின் தரும்.
திபெட்ல தரம்ஷாலா மவுண்டன்ஸ்ல ஒரு குகையில 15 வருஷம் தனியா மெடிடேஷன் பண்ணின ஒரு மங்க் இருந்தாரு. அவரை பார்க்க போனவங்க எல்லாரும் ஒரே கேள்வி கேட்பாங்க, எப்படி இவ்ளோ பீஸ்ஃபுல்லா இருக்கீங்க? அவர் சொன்ன பதில் அனைவரையும் ஷாக் பண்ணிடுச்சு. நான் மங்க் ஆக்கிறதுக்கு முன்னாடி சூசைட் அட்டன் பண்ணிருக்கேன் 3 டைம்ஸ். காரணம், என்னோட 7 இயர்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் என்னை சீட் பண்ணிட்டு என் பெஸ்ட் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
23 வயசுல அவருக்கு நடந்தது. மார்னிங் காலேஜில் ப்ரப்போஸ் பண்ணா, 7 years pure love, marriage fix பண்ணிட்டாங்க ஃபேமிலிஸ், வெட்டிங் ஷாப்பிங் கூட ஆரம்பிச்சாச்சு. சடன்லி ஒரு நாள், "I'm marrying your friend." அடுத்த 48 ஹவர்ஸில் அவர் பண்ணினது, 100 ஸ்லீப்பிங் பில்ஸ் வாங்கினாரு, சூசைட் நோட் எழுதினாரு. பட் ஒரு புத்திஸ்ட் புக் ஆக்சிடென்ட்ல கண்ணுல பட்டது. அந்த புக்ல ஒரே ஒரு லைன் படிச்சாரு: "உன் வலி உன்னுடையதில்லை, நீ அதை தினமும் திரும்ப திரும்ப கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்க." Wait, what? N pain என்னுடையது இல்லையா? அதுக்கு அடுத்த பேஜ்ல இருந்தது தான் அவரோட வாழ்க்கையவே மாத்திடுச்சு. Cord cutting meditation டெக்னிக். இது என்னன்னா, இமேஜின் பண்ணுங்க, உங்களுக்கும் உங்க எக்ஸுக்கும் இன்விசிபிள் எனர்ஜி கார்ட்ஸ் இருக்கு. இந்த கார்ட்ஸ் தான் உங்க எனர்ஜியை ட்ரெயின் பண்ணுது. மெமரிஸ் வர காரணம் இந்த கார்ட்ஸ் தான். அந்த மங்க் அன்னைக்கு நைட் முதல் முறையா இந்த டெக்னிக் ட்ரை பண்ணாரு. நெக்ஸ்ட் மார்னிங் 7 இயர்ஸ்ல முதல் தடவையா எக்ஸை நினைக்காம காஃபி குடிச்சாரு. புத்திஸ்ட் பிலாசபில சொல்றாங்க, attachment is the root of all suffering. But attachment என்றால் என்ன? நாம நினைக்கிறது மாதிரி லவ் இல்ல. Attachment means energy cords. Think of it like WiFi connection. உங்க ஃபோன் எப்படி ஆட்டோமேட்டிக்லி ஓல்டு வைஃபை நெட்ஒர்க்ஸை ரிமெம்பர் பண்ணி கனெக்ட் ஆக ட்ரை பண்ணுமோ, அதே மாதிரி உங்க மைண்ட் எக்ஸோட எனர்ஜி ஃபீல்டை தேடிக்கிட்டே இருக்கும். அந்த மங்க் சொன்னாரு, நான் சூசைட் பண்ணிக்க நினைச்சேன், because என்னோட எனர்ஜி எல்லாம் அவளோட கனெக்டடா இருந்துச்சு. நான் என்னை இழந்துட்டேன். பட் கார்ட் கட்டிங் பண்ணின பிறகு என் எனர்ஜி திரும்ப என்கிட்ட வந்துடுச்சு. யூசிஎல்ஏல நடத்தின பிரெயின் இமேஜிங் ஸ்டடியில cord cutting meditation பண்றவங்களுக்கு அமிக்டலா, அதாவது ஃபியர் சென்டர் ஆக்டிவிட்டி 67% குறைஞ்சது. ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ், அதாவது டிசிஷன் மேக்கிங் ஆக்டிவிட்டி 45% அதிகமாச்சு. ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் 80% ட்ராப் ஆச்சு, ஜஸ்ட் 3 டேஸ்ல. ஓகே, இப்போ நீங்க கேட்கலாம், சரி, எல்லாம் புரியுது, பட் இந்த கார்ட் கட்டிங் எப்படி எக்ஸாக்டா பண்றது? வார்னிங், நான் இப்ப சொல்ல போற டெக்னிக்கை பாதியில நிற்காதீங்க. ஃபுல் 3 மினிட்ஸ் முடிக்கணும். இல்லைனா ரிவர்ஸ் எஃபெக்ட் வரும். Ready? Let's start. உட்கார்ந்து அல்லது படுத்து கண்ணை மூடுங்க. இமேஜின் பண்ணுங்க, உங்க செஸ்ட்ல இருந்து கோல்டன் லைட் த்ரெட்ஸ் எக்ஸ் கிட்ட போய்கிட்டு இருக்கு. கவுண்ட் பண்ணுங்க, எத்தனை த்ரெட்ஸ் இருக்கு? சிலருக்கு 5 டு 10 இருக்கும், சிலருக்கு ஹண்ட்ரட்ஸ் இருக்கும். நார்மல் தான், ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு த்ரெட்டும் என்ன ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னு ஃபீல் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கிஸ் மெமரி ஒரு pink thread, fight memories black threads, marriage dreams golden threads, betrayal pain red threads. Important, இந்த த்ரெட்ஸ் உங்க லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜியை தினமும் ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கு. இமேஜின் பண்ணுங்க, உங்க ரைட் ஹேண்ட்ல ஒரு கோல்டன் சிசர்ஸ் இருக்கு. இது ஆர்டினரி சிசர்ஸ் இல்ல, காஸ்மிக் சிசர்ஸ் ஆஃப் லிபரேஷன். ஒவ்வொரு த்ரெட்டா கட் பண்ணுங்க. கட் பண்ணும்போது சொல்லுங்க, நான் உன்னை விடுவிக்கிறேன், நான் என்னை விடுவிக்கிறேன், இந்த எனர்ஜி என்னுடையது, நான் அதை திரும்ப எடுத்துக்கிறேன். கட் பண்ணின த்ரெட்ஸ் டிசால்வ் ஆகி கோல்டன் டஸ்ட் ஆகும். அந்த டஸ்ட் உங்க பாடிக்குள் திரும்ப வரும். உங்க செஸ்ட் வார்மா ஃபீல் ஆகும்.
அந்த கோல்டன் டஸ்ட் எல்லாம் உங்க ஹார்ட் சென்டர்ல சேரும். ஒரு பிரைட் கோல்டன் சன் மாதிரி க்ளோ ஆகும். அந்த லைட் உங்க ஹோல் பாடிக்கு ஸ்ப்ரெட் ஆகும். சொல்லுங்க, என் எனர்ஜி என்கிட்டே திரும்ப வந்துருச்சு. நான் கம்ப்ளீட் ஆயிட்டேன். நான் ஃப்ரீ ஆயிட்டேன். இனி எந்த மெமரியும் என்னை ஹர்ட் பண்ணாது. டீப் பிரெத் எடுங்க, 3 டைம்ஸ். ஸ்லோலி கண்ணை திறங்க.
ஃபர்ஸ்ட் டைம் பண்ணினதுமே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, செஸ்டில் இருந்த வெயிட் போயிடும், ப்ரீதிங் ஈஸி ஆகும், மைண்டு கிளியர் ஆகும். ஒரு strange emptiness, but good emptiness, like cleaning a messy room feeling. சிலருக்கு எமோஷனல் ரிலீஸ் வரும். சடன் க்ரையிங் நார்மல் தான். ஆங்கர் வரலாம், ரிலீஸ் ஆகட்டும். லாஃபிங் வரலாம், எம்ப்ரேஸ் it. யானிங் வரும், energy shifting sign. Common mistakes to avoid: எக்ஸை ஹேட் பண்ணிட்டே கட் பண்ணுறது, ஒரே நாளில் எல்லா கார்ட்ஸையும் கட் பண்ண ட்ரை பண்ணுறது, கட் பண்ணின பிறகு எக்ஸை ஸ்டாக் பண்ணுறது, ஒர்க் ஆகலேன்னு ஒரே நாளில் ஜட்ஜ் பண்ணுறது. The 21 day protocol. Week 1, days 1 to 7, daily 3 minutes, morning best time. ஒரே 5 to 10 cards மட்டும் கட் பண்ணுங்க. ஜேர்னலில் ஃபீலிங்ஸ் எழுதுங்க. எக்ஸோட ஃபோட்டோஸ், கிஃப்ட்ஸ் எல்லாம் ஹைட் பண்ணுங்க. Week 2, days 8 to 14, deeper cords cut பண்ண ஆரம்பிங்க. Sexual energy cards orange colour, future dreams cards silver colour, family connection cards blue colour. Emotional release expect பண்ணுங்க. Week 3, days 15 to 21, final clearing phase. Hidden card surface ஆகும். சைல்ட்ஹுட் ட்ராமா கனெக்ஷன்ஸ் வரலாம், பாஸ்ட் லைஃப் கனெக்ஷன்ஸ் கூட வரலாம். பிலீவ் பண்ணினா கம்ப்ளீட் லிபரேஷன் ஃபீலிங்.
என்னது, இன்விசிபிள் கார்ட்ஸா, கோல்டன் சிசர்ஸா, இதெல்லாம் நம்பும்படியா இருக்கா இப்படி நீங்க நினைக்கலாம். But wait, MIT university scientist கண்டுபிடிச்சிருக்காங்க, human body actually electromagnetic field emit பண்ணும். ஹார்ட்ல இருந்து 3 ஃபீட் தூரம் வரைக்கும் மெஷரபிள் எனர்ஜி ஃபீல்டு இருக்கு. Heart brain coherence. HeartMath Institute research படி எமோஷனல் மெமரிஸ் ஹார்ட்ஸ் எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டில் ஸ்டோர் ஆகும். எக்ஸை நினைக்கும் போது அந்த ஸ்டோர்டு பேட்டர்ன் ஆக்டிவேட் ஆகும். கார்ட் கட்டிங் செய்யும் போது ஹார்ட் ரேட் வேரியபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். கோஹெரண்ட் ஹார்ட் ரிதம் உருவாகும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் ரெடியூஸ் ஆகும். ஃபீல் குட் ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகும். Neuroplasticity effect. Brain literally rewire ஆகும். ஓல்ட் நியூரல் பாத்வேஸ், அதாவது எக்ஸ் மெமரிஸ் வீக் ஆகி நியூ பாத்வேஸ், அதாவது ஃப்ரீடம் தாட் ஸ்ட்ராங் ஆகும். டாக்டர் ஜோ டிஸ்பென்சா சொல்றாரு, "Neurons that fire together wire together. Neurons that no longer fire together no longer wire together." Quantum entanglement theory. Quantum பிசிக்ஸ்ல prove பண்ணிருக்காங்க, டூ பார்ட்டிகிள்ஸ் கனெக்டட் ஆனா டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருந்தாலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கும். சேம் கான்செப்ட் தான் ஹியூமன் ரிலேஷன்ஷிப்ஸ்லயும். That's why Ex new ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் நீங்க அவங்கள நினைச்சா அவங்களுக்கு தெரியும் சப்கான்ஷியஸ்லி. தியரி எல்லாம் சரிதான், பட் ரியலி ஒர்க் ஆகுமா? சரி, ரியல் ஸ்டோரிஸ் கேளுங்க. இது எல்லாம் கதை இல்ல, நேரடி அனுபவங்கள்.
Kumar, software engineer, Chennai. 10 years relationship, school love, காலேஜில் கண்டினியூவேஷன், ஜாப்ல மேரேஜ் பிளான். பேரண்ட்ஸ் அக்ரி பண்ணாங்க. சடன்லி அவ அரேஞ்ச் மேரேஜ் செஞ்சுக்கிட்டா. 2 இயர்ஸ் அழுதேன் டெய்லி. ஆல்கஹால் அடிக்ஷன் ஆச்சு, ஜாப் போச்சு, பேரண்ட்ஸ் கவலையில் அழுதாங்க. இந்த cord cutting technique friend forward பண்ணான். ஃபர்ஸ்ட் டே நம்பிக்கை இல்லாமல் ட்ரை பண்ணேன். But something shifted. அன்னைக்கு நைட் முதல் முறையா எக்ஸோட ட்ரீம் வரல. 21 டேஸ் கம்ப்ளீட் பண்ணேன். டே 22 ஆக்சிடென்டலி எக்ஸ மால்ல பார்த்தேன். எதுவும் ஃபீல் ஆகல, லைக் சீயிங் எ ஸ்ட்ரேஞ்சர். அப்போதான் தெரிஞ்சது நான் ட்ரூலி ஃப்ரீ ஆயிட்டேன்னு. திவ்யா, teacher, Coimbatore. 5 years marriage, two kids. Husband affair வச்சுக்கிட்டு டிவோர்ஸ் கேட்டார். என் வேர்ல்டே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. சூசைட் அட்டம் பண்ணேன். ஐசியூல இருந்தேன். அப்போ நர்ஸ் ஒருத்தங்க இந்த டெக்னிக் சொன்னாங்க. முதல் வீக் கடினமா இருந்துச்சு, மெமரிஸ் ஃப்ளட் ஆச்சு. But week 2 magic started. அவரை நினைச்சா பெயினே வரல. வீக் 3 கம்ப்ளீட் பீஸ். இப்போ 6 மந்த்ஸ் ஆச்சு. New job, kids happy. நான் ரீமேரேஜ் பத்தி யோசிக்கிறேன். அவர் don't know, don't care.
இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணுங்க. குவாய்ட் பிளேஸ்ல உட்காருங்க. 3 minute cord cutting try பண்ணுங்க. ரிசல்ட்ஸை காமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. 21 டேஸ் கமிட் பண்ணுங்க. நீங்க விக்டிம் இல்ல, வாரியர். நீங்க புரோக்கன் இல்ல, பிகமிங். நீங்க அலோன் இல்ல, அலைன்ட். நீங்க ரிஜெக்டட் இல்ல, ரீடைரக்டட். நீங்க எண்டட் இல்ல, எவால்வ்ட். 21 டேஸ் சேலஞ்ச் எடுக்கிறீங்களா? காமெண்ட்ல டைப் பண்ணுங்க, நான் ஃப்ரீ ஆகிறேன். ஷேர் பண்ணுங்க, யாருக்காவது ஹெல்ப் ஆகும். லைக் பண்ணுங்க ஹீலிங் எனர்ஜிக்காக. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மோர் டெக்னிக்ஸ்க்கு. உங்க Mindful Tamilan சொல்றது ஒன்று தான். உங்க எக்ஸோட சாப்டர் முடிஞ்சது தான், பட் உங்க ஸ்டோரி இப்போதான் ஆரம்பம். Peace, love, liberation. Thank you.